திருப்பூரில் நடுரோட்டில் வைத்து ரவுடியை அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பியோடிய ஐந்து பேர் கொண்ட கும்பலை போலீசார் தேடி வருகிறார்கள். திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் திருப்பூர் கோல்டன் நகர் பகுதியில் வசித்து வருகிறார். ரவுடியான இவர் மீது கொலை முயற்சி, வழிப்பறி உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இவருடன் சேர்ந்து பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட கூட்டாளிகள் கருத்து வேறுபாடால் இருதரப்பாக பிரிந்துள்ளனர். அதனால் கடந்த சில மாதங்களாக அவர்களுக்கு இடையே மோதல் போக்கு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ராஜேஷை சமாதானம் பேசுவதற்காக வரவழைத்த எதிர்த்தரப்பினர் அவரை நடுரோட்டில் வைத்து அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி சென்றார்கள். தகவலறிந்த சம்பவ இடம் வந்த திருப்பூர் வடக்கு போலீசார் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த ரவுடி ராஜேஷை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சியை கைப்பற்றி ஆய்வு செய்ததில் ஐந்து பேர் கொண்ட கும்பல் ராஜேஷை விட்டுவிட்டு வாடகை டாக்ஸியில் தப்பிச் சென்றது தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் அவர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள்.